கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள சிட்டி மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தில் வந்திருக்கிறோம். முதலாவதாக நிற்கின்ற RS motor bike நிற்கிறது. அது என்ன விலை, என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குதுன்னு பாருங்க. டியோ நிற்கிறது பாருங்க, டியோ மோட்டார் பைக் நிற்குது. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள சிட்டி மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தில் வந்திருக்கிறோம். அங்கே மோட்டார் சைக்கிள் இருக்கிறது. என்னென்ன விலைகளில் தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். தற்போது வாகனங்களுடைய இறக்குமதியிலே மாற்றங்கள் வந்திருக்கிறதா, தற்போது இரண்டாம் தர வாகனங்கள் என்ன விலைகளில் போகின்றது தொடர்பான காணொளிகளை அந்த கடையில போய் கேட்டு பார்ப்போம். வாங்க, அது தொடர்பான காணொலியை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். இந்த மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தை தான் வந்திருக்கிறோம் பாருங்க. விற்பனை நிலையத்துல போன உடனே ஒரு ஆட்டோ ஒன்று வந்திருக்கு பாருங்க. ஆட்டோ ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அதோட அங்க பாருங்க, அந்த போர்டை பாருங்க, சிட்டி மோட்டார் ஷாப் கஸ்தூரி செகண்ட் மோட்டார் சைக்கிள், இரண்டாம் தர மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தை தான் நாங்கள் தற்போது வருகை வந்திருக்கிறோம். முதலாவதாக நிற்கின்ற RS motor bike நிற்கிறது. அது என்ன விலை, என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குதுன்னு பாருங்க. மற்ற അതിൻ്റെ எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது, லீசிங் வசதியில் இருக்குதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். முதலாவதாக நிற்கின்ற RS motor bike தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. அதன் கண்டிஷனை பார்க்குறீங்க. இது எத்தனாம் ஆண்டு அண்ணா இறக்குமதி செய்யப்பட்டது?
2019.
2019 ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. இது என்ன மாதிரி லீசிங் வசதிகள் எல்லாம் இருக்குதோ?
ஓ, 5 லட்சம் போடலாம்.
5 லட்சம் 5 லட்சத்துக்கு லீஸ் போடலாம்.
லீஸ் போடலாம்.
அப்படி எப்படி எப்படி நல்ல கண்டிஷனாக நிற்குது. இது என்ன விலை சொல்றீங்க?
12.
12,80,000 அந்த மோட்டர் பைக்கை பார்க்குறீங்க.
இல்லை காஜி தரும் அதான் இல்லை.
12,80,000 ரூபா. நேரடியாக வந்தால் குறைந்த விலையில கொடுப்பீங்களா? சரி, அடுத்த மாடல் சொல்லுங்க. R1 R15 பாருங்க.
5.
இது எப்போ இறக்குமதி செய்யப்பட்டது?
2019.
2019 VIE 3005 உடைய இந்த மோட்டார் பைக் எப்போ இறக்குமதி செய்யப்பட்டது?
2019.
இது 2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது பாருங்க. இறக்குமதி செய்யப்பட்டது பாருங்க.
இது என்ன விலை போகுது?
இது 14 லட்சம்.
14 லட்சம். இது 14 லட்சத்துக்கு போகுதாம் பாருங்க.
அந்த டயர் ஒரிஜினல் பெயிண்ட்.
ஒரு பெயிண்ட் எல்லாம் அப்படி நல்ல பெயிண்டா?
ஒரிஜினல் பெயிண்ட், பெயிண்ட் அடிக்கல, இன்ஜின் காடி செய்யாது, ஒரிஜினல் வளர்த்த மீட்டர் சுத்தாது, மீட்டர்லாம் சுத்துறாங்க.
மீட்டர்லாம் புதுசாக எல்லாம்.
டிஜிட்டல் மீட்டர்லாம் சுத்துறேன். மீட்டர் சுத்தாம ஒரிஜினல் வளர்த்த நிற்கிற சைக்கிள்.
பெயிண்டோட இருக்கு. அடுத்ததா பாருங்க, கேடிஎம் மோட்டர் பைக் நிற்குது.
ஏடிஎத்துல கடைசியாக அந்த 0%.
0%. இது எப்போ இறக்குமதி செய்யப்பட்டது?
2020.
எத்தனாம் ஆண்டு? 2020ஆம் ஆண்டு. கேடிஎம் மோட்டார் பைக்கை பார்க்குறீங்களா? இப்படி என்ன விலைன்னு சொல்லி அதை கேட்டு பார்ப்போம். பாருங்க, இந்த இதெல்லாம் வேற எல்லாம் பொசிஷனாக இருக்குது. இது என்ன விலை அண்ணா?
இது 12 தொண்ணூறு.
12 90.
12,90,000.
DI by 7273 motor bike, KTM motor bike என்ன விலை சொல்றீங்க?
by 12 90.
12 90 சொல்லினோமா? 12 90ஆ. DID 2311 உடைய இந்த கேடிஎம் வாகனம் இது எப்போ இறக்குமதி, எத்தனாம் ஆண்டு வந்தது?
இது 2019.
19ஆம் ஆண்டு, 2019. 2019ஆம் ஆண்டு வந்த கேடிஎம் பைக்கை பார்க்குறீங்க. டயர் எல்லாம் பாருங்க, எப்படி கண்டிஷனாக இருக்குது. இது என்ன விலை போகுது? என்ன விலை போகுது?
10 19 சொல்ற விலை அந்த.
19 போகுதாம். நேரடியாக வந்தாலும் விலை குறைச்சி தெரியுமா பாருங்க.
NS 200.
NS 200 நிற்கிது பாருங்க. VI 1676 ஒன்றுடைய NS bike நிற்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது?
2019.
ரெண்டாயிரத்தி 2019ஆம் ஆண்டு.
19.
2019ஆம் ஆண்டு பைக்கை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இது என்ன விலை?
8 90.
NS.
8 90.
8,90,000.
90,000.
8,90,000 ரூபாய் சொல்லிடுறேன் பாருங்க. அடுத்தது பல்சர் என்ன?
Pulsar 150.
150 Pulsar நிற்கிது பாருங்க. DI 1098 உடைய பல்சர் 150 நிற்கிது பாருங்க.
BAI
இது எத்தனாம் ஆண்டு வந்தது?
இது 2019.
2019, 2019ஆம், 2019ஆம் ஆண்டு வரைய அந்த இந்த பைக் பாருங்க, இப்படி இந்த பைக்.
இது என்ன விலை?
750.
750 பாருங்க. 150 750 சொல்லி பாருங்க. 750. டயர் எல்லாம் பாருங்க, டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்கு. 750 பாருங்க. அடுத்தது பாருங்க, 150 பல்சர். இது எத்தனாம் ஆண்டு வந்தது? 4190 பாருங்க. இது எத்தனாம் ஆண்டு?
இது 2018.
இது 2018ஆம் ஆண்டு வந்தது பாருங்க. இதுவும் 150 பல்சர். டயரும் எல்லாம் நல்லா கண்டிஷனாக இருக்கு. இது என்ன விலை?
740.
ஏழு 740.
40.
மற்றது?
180.
இது 180 பாருங்க. 180 மோட்டார் பைக் நிற்குது. 63 64உடைய 180 மோட்டார் பைக். இது எத்தனை ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2018.
2018. 180 பல்சர். இது என்ன விலை?
690.
6 690. 6,90,000 ரூபா பெறுமதியான பைக்கை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அடுத்தது வேறங்க 180 பல்சர் நிற்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது?
18.
2012ஆம் ஆண்டு வந்தது பாருங்க
ம்.
பல்சர்.
அப்படி.
இது 150 7703உடைய இந்த 150 பல்சர். இது எத்தனாம் ஆண்டு வந்தது? 2013ஆம் ஆண்டு வந்தது. பாருங்க. இது என்ன விலை போகுது?
இது 520.
520ஆம் பாருங்க.
எல்லாம் இல்லை சொல்லி இருக்குப்பா, விரைச்சில் கஸ்டமர் நேராக கேட்கலாம்.
520. நேரடியாக வருகிறதா இருந்தால் அதுக்கு விலையை குறைச்சி வாங்கலாம். சிட்டி மோட்டார் பைக்கு தான் நீங்கள் சிறப்பு வர வேணும். இப்போ அடுத்தது பாருங்க, அடுத்த மோட்டார் பைக்கு பாருங்க, வண்டி 220 நிற்கிது பாருங்க.
220.
220 மோட்டார் பைக் பாருங்க எப்படி இருக்கு வந்து. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2012.
2012ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. 220
ஓ, 220.
இது என்ன விலை?
இது 550.
550. 550 பாருங்க. அடுத்தது இன்னைக்கு பாருங்க, இது கொண்டா பாருங்க, கொண்டா சைனா, கொண்டா சைன் மோட்டரை. இது எத்தனை ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
இது 2019.
இது 2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது.
490.
என்ன விலை?
490.
490 பாருங்க. 4,90,000 ரூபாய் பெறுமதியான பைக்கை நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது பாருங்க, DI B 2539 என்ற வாகனம். இது கொண்டா வாகனம் மோட்டார் பைக். என்ன விலை இது?
இது 570.
570. இது எத்தனாம் ஆண்டு?
இது 2019.
DI E 2539 உடைய கொண்டா வாகன motor bike.
Honda CD 110.
CD 110.
110. ஓ.
எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
இது 2019.
2019 இறக்குமதி செய்யப்பட்டது. டயரெல்லாம் பாருங்க. இது என்ன விலை?
இது 570. இது 570.
570.
5,70,000.
5,70,000 ரூபாய். அடுத்த பாருங்க, ஹீரோ ஹங் நிக்குது.
2016 மாடல்.
2016 மாடலை பாக்குறீங்க. 2016 ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. 7434 உடைய ஹங். எத்தனாம் ஆண்டான இறக்குமதி செய்யப்பட்டது?
2016.
2016 இறக்குமதி செய்யப்பட்டது.
சரி.
530ஆம் பாருங்க. ஹங் 530, 530ஆம்.
இந்த பிரைஸ் வந்து 530.
டயர் பாருங்க, டயர் எல்லாம் கண்டிஷனாக இருக்கு. அடுத்து வரும் ஹீரோ ஹோண்டா ஹங். இது எத்தனை ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2011.
2011. இதுவும் கங் தான் பாருங்க. கங்
இல்ல.
ரெண்டாயிரத்தி எத்தனாம் ஆண்டு இறக்குமதி?
11 11.
11. எத்தனை?
240 இந்த விலையா?
2011 இறக்குமதி செய்யப்பட்டது. இது என்ன விலை என்ன?
இது 240.
240ஆம் பாருங்க. 240. ஓகே. இது எத்தனாம் ஆண்டு என்ன இறக்குமதி செய்யப்பட்டது?
இங்கே.
அண்ணா, இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது? 2017. என்ன விலை? 23 லட்சமா பாருங்க. 23 லட்சம் ரூபாய் பெறுமதியான ரோஜல் மோட்டார் பைக்கை பார்க்குறாங்க. லைட்டு விலை பாருங்க.
6385 கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாருங்க. தற்போது பாருங்க, நாங்கள் சிட்டி மோட்டார் சைக்கிள்லாம் வந்து மோட்டார் பைக்கில் ஒவ்வொரு மோட்டார் பைக்கில் பார்த்திருக்கிறோம். மிக குறைந்த விலையிலே ஒரு ஒரு மோட்டார் பைக்கிலும் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. 2 லட்சம் ரூபாயிலிருந்து மோட்டார் பைக் அவர்கிட்ட விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. 180, பல்சர், KTM என்று பைக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்தால் இந்த கடையில் சிட்டி மோட்டார் சைக்கிள் இது கஸ்தூரியார் ரோட்டில் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா இந்த மோட்டார் பைக்கில் பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாகவும் லீசிங் வசதிகளிலும் இந்த மோட்டார் பைக்கில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிய தருகின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.